நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் கீரை விதைப்பை தான் பார்க்க போகிறோம். கீரை விதைக்க முக்கியமானது பார்த்திங்கன்னா க்ரோ பேக் சைஸ் தாங்க. இந்த க்ரோ பேக் வந்து கண்டிப்பாக விட்டம் வந்து ரொம்ப பெருசாக இருந்து ஆழம் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களால் சூப்பராக ஈல்டு எடுக்க முடியும். பெரும்பாலும் வந்து மற்ற க்ரோ பேக் வந்து ஆழம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா மற்ற செடிக்கு வேர் விட்டு போகிறதுக்கு. கீரை வந்து ஒரு 45 நாள் பயிர் தான். உங்களுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு ஆழம் தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி பெரிய விட்டம் எடுக்கும்போது உங்களுக்கு நிறையா வந்து இதில் பயிர் பண்ணி உங்களால் அறுவடை அதிகமாக எடுக்க முடியும். நான் ஒரு 5 விதமான கீரை வந்து இதில் வந்து பண்ண போகிறேன். பச்சை தண்டங்கீரை, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சிவப்பு தண்டங்கீரை, அடுத்து பாலக்கீரை, அப்புறம் வந்து பருப்பு கீரை, அப்புறம் அகத்தி. அப்படி இல்லாட்டி வந்து இதில் ஏதாவது ஒரு கீரை வந்து முளைக்கலைன்னா அதில் வந்து நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து போடலான்னு இருக்கேன். இன்னொன்று, கீரை வளர்க்குறதுக்கு மண்கலவை 2:2:1 எடுங்க. 2 மடங்கு பார்த்திங்கன்னா வந்து காயர் பிட்டு, 2 மடங்கு வந்து மண்புழு உரம், 1 மடங்கு வந்து செம்மண். இதில் காயர் பிட்டை வந்து அப்படியே வந்து போட்டு உடனே ஆரம்பிச்சிடாதீங்க. காயர் பிட்டை நல்லா மக்க விடுங்க. மக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். மண்புழு உரத்தையும் செம்மண் மற்ற காயர் பிட்டு கலந்து வச்சுட்டு ஒரு 15 நாளைக்கு வந்து நீங்கள் எதுவுமே வந்து கீரை வந்து போடாதீங்க. ஸோ ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி அதில் வந்து பஞ்சகாவியம், அப்புறம் வந்து உங்களுக்கு மீன் அமிலம் எது கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து தெளித்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அந்த நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகி அதில் இருக்க தேங்காய் நார் வந்து நல்லா மக்கிரும். ஸோ மக்குனா உங்களுக்கு மண் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒரு பொல பொலன்னு சொல்லி உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இன்னொன்று, இதில் நீங்கள் வந்து மாட்டு எருவையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இன்னொன்று, கீரைக்கு வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்து இந்த மாதிரி ஊட்டச்சத்து கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா வந்து நீங்கள் கொடுக்கணும்னு தேவையில்ல. மற்ற காய்கறி செடிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கடுத்தடுத்து வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் கீரைக்கு ஒன் டைம் கொடுத்தாலே போதும். தேவைன்னா வந்து மற்ற செடிகளுக்கு நீங்கள் தெளிக்கும் போது வேணால் ஒரு பஞ்சகாவியமோ மீனமிலமோ வந்து தெளிச்சு விடலாம். மற்றபடி வந்து கீரை வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இந்த மண்கலவையும் இந்த க்ரோ பேக் இருந்தாலும் போதும். ப்ளஸ் வந்து முடிஞ்ச அளவு கீரையை வந்து வெயில் காலத்தில் போடுங்க. ஏன்னா மழை வந்து மற்ற செடிகளுக்கு நல்லது. ஆனால் கீரைக்கு வந்து ஆரம்பத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா எல்லாம் சரிஞ்சிடும். உங்களால் வந்து பெருசாக வந்து ஈல்டு எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி கீரை விதைக்கன்னு பார்ப்போம். இது 2 வகையாக வந்து கீரை விதைக்கலாம். கீரையை வந்து விதைகளை வந்து தூவி விடலாம். அடுத்து கோடு போடுற முறை. எனக்கு கோடு போடுறது தான் ரொம்ப கன்வீனியன்ட். ஏன்னா என்னால் வந்து கரெக்டாக வந்து தூவ முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு வரிசையாக வந்து கோடை வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப ஆழமாகவும் போட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப ஆழமாக போச்சுன்னா கீரைகளோட விதைகள் வந்து ரொம்ப ரொம்ப சின்னமான விதைகள். ஸோ அது வந்து பெருசாக வந்து அப்புறம் வந்து உங்களுக்கு முளைக்காது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு தடவை மட்டும் நீங்கள் கீரை விதை வந்து நர்சரியில் வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீரை வந்து ஒரு கீரையை முத்த விட்டிங்கன்னா அதுலேருந்தே உங்களுக்கு விதை கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து நான் பச்சை தண்டங்கீரையை தான் வந்து நான் வந்து இதை போடுறேன். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இதில் வந்து விதைச்சிடலாம். ஸோ கோடு போட்டு விதைக்கிறது வந்து ரொம்ப அருமையான ஒரு மெத்தடு.
இப்படி விடும்போது பார்த்திங்கன்னா கோடு போட்டு இது பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி அடுத்து வளர்ந்தாலும் தண்ணி ஊற்றுறது ரொம்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு கொஞ்சம் கீரை விதைகளை கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. ஏன்னா சில சமயம் முளைப்பு திறனும் கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி இந்த ஓரங்கள்லேயும் வந்து நம்ம வந்து இந்த கீரை விதைகளை வந்து போட்டு விடலாம். இது வந்து பச்சை தண்டுக்கீரை. இன்னும் அவ்வளோ விதை இருக்குது, இருந்தாலும் நீங்கள் இன்னொரு தடவை வந்து இதில் வந்து போட்டு விடலாம். ஏன்னா கீரை பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து முளைப்பு திறன் கம்மியாயிடுச்சுன்னா வந்து மெது மெதுவாக தான் வளரும். அதனால் நீங்கள் நிறையா விதையை போட்டுவிட நல்லது. அடுத்து கீரையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, திடீர்னு வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து எல்லாமே தண்டு சரிஞ்சு போயிடும். அப்போ வந்து நீங்கள் அதை காப்பாற்றலாம் இது பண்ண முடியாது. திருப்பி நீங்கள் மொதல் வந்து ஆரம்பிச்சு விடணும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இந்த சைடு கொஞ்சம் மண்ணை வந்து தள்ளி விட்டு இந்த சைடு கொஞ்சம் மண்ணை தள்ளி விட்டிங்கன்னா அவ்வளவுதான். ஸோ அது வந்து ரொம்ப ஆழம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன விதைகள் பார்த்தா தெரியும். இன்னொன்று, நீங்கள் வந்து எறும்பு வந்து உங்களுக்கு அதிகமாக தொல்லை இருக்குது அப்படின்னா நீங்கள் கீரை விதையை வந்து சாம்பலில் வந்து கொஞ்சம் கலந்து அதுக்கப்புறம் நீங்கள் விதைக்கலாம். அப்படின்னும் போது வந்து உங்களுக்கு பெருசாக வந்து எறும்பு தொல்லை வந்து இருக்காது. இன்னொன்று வந்து மண்புழு உரங்க. மண்புழு உரம் தான் முக்கியமான விஷயம். ஏன்னா கீரைக்கு வந்து அதோடைய மண்கலவை முக்கியம். மண்புழு உரம் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு நல்ல சத்தை வந்து கீரைகளுக்கு கொடுக்கும். ஸோ வந்து உங்களுக்கு கீரை ஈல்டு நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கீரை விதைக்கிறது. இது மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சோண்டு வந்து லேசாக அப்படியே தொளிச்சு மட்டும்தான் விடணும். நீங்கள் ரொம்பலாம் வந்து விடக்கூடாது. பூவாளி இருந்துச்சுன்னா பூவாளியில் வந்து விடுங்க. அப்படி பூவாளி இல்லைன்னா ஒரு வாட்டர் கேனில் வந்து ஓட்டை போட்டு சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு அதில் நீங்கள் தெளிக்கலாம். இல்லை உங்களால் வந்து தண்ணி மெதுவாக வந்து பொறுமையாக உங்களால் தெளிக்க முடியும்னா எதுவும் தேவையில்ல. நீங்கள் மெதுவாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெளிச்சுக்கிட்டே வரலாம். ஓரளவு வந்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றுறது பிரச்சனையாக இருக்காது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.